இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இது என்ன வெஜிடபிள்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? இது ஒரிசால வந்து நல்லா இந்த வெஜிடபிள் பேர் வந்து காங்கோடா அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இது ஃப்ரை பண்ணி பக்கோடா மாதிரியும் சாப்பிடலாம், குழம்பு மாதிரியும் பண்ணலாம். மேலே வந்து அந்த முள்ளு முள்ளாக இருக்கிறது வந்து கையில் குத்த மாதிரியே இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அது நான் வந்து இன்னைக்கு ஃப்ரை பண்ண போகிறேன். ஏன்னா அப்பா அம்மாவுக்கு வந்துட்டு அது மசாலாலாம் போட்டால் சாப்பிட மாட்டாங்க. இந்த காய் உள்ள வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விதை இருக்கும். அது முத்தாமல் இருந்ததுன்னா அந்த விதையை எடுத்துட்டு நம்ம பண்ணலாம். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கிறது வந்து இன்னும் சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். எங்கேயாவது மார்க்கெட்டில் இதை பார்த்தீங்கன்னா இந்த வெஜிடபிளும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து சைடில் வந்துட்டு இந்த மாதிரி ஒயிட்டாக இருக்கிறத வாங்காதீங்க. ஒயிட்டாக இருந்த மாதிரி இருந்ததுன்னா உள்ளே வந்து விதை வந்து முத்திட்டு இருக்கும். மேலே இருக்கிறது மட்டும் தான் நம்ம சாப்பிட முடியும். கொஞ்சம் பச்சையாக இருக்கிற மாதிரி வாங்கினோம்னா, இந்த மாதிரி வாங்கினோம்னா அது உள்ளே வந்து சாப்பிட ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஒரு புது வெஜிடபிள் தான், ஆனால் நல்லாயிருக்கும். இதோட பேர் வந்து காங்கோடா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு லைட்டாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வேக வச்சுடுவேன். வேக வச்சுட்டு பண்ணால் அப்பா அம்மாவுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதனால மாமியார் மாமனார் இருக்கும். ଆମ ଗାଁର ଅଛି କାଙ୍କଡ଼ କେମିତି କରିବ ସେଇଠି ଚେନ୍ନାଇରେ ଏ ଭେଜିଟେବଲ୍ ମୁଁ ବି ଦେଖିନାହାନ୍ତି, ଓଡ଼ିଶା ଆସିଲା ପରେ ଫାର୍ଷ୍ଟ ଟାଇମ୍ ଦେଖୁଛି। ସେଇଥିପାଇଁ ଫୁଲ୍ ଡିଟେଲ୍ ଓଡ଼ିଆରେ କହୁଛି। இது எங்கள் ஊர் வந்து கிச்சன் ரூமில் பாருங்கள், வெயில் வந்து நம்ம சென்னையெல்லாம் இல்லை, அதை விட பயங்கர வெயில் இப்போ. மற்ற இடத்துலலாம் ஹைதராபாத்லலாம் கொஞ்சம் ரொம்ப சில்லுன்னு இருக்கும். ஒரிசால வந்து ரொம்ப வெயில், வெயில்னா அப்படியே ஃபுல்லாக வேர்த்து ஊற்றுற அளவுக்கு. பசங்களுக்கு இப்போ தசரா லீவுன்றதால நாங்கள் வந்திருக்கோம். சரி வந்துட்டோம்னா இங்கே என்னென்ன வெஜிடபிள் கிடைக்குதோ, எங்கள் வீட்டாண்ட என்னென்ன இருக்கோ அதுதான். இந்த வாழைக்காவும் வந்து எங்கள் செடியிலேருந்து தான். அது வந்து பழம் வாழைக்காய் வந்து சின்ன சின்னதாக இருக்கும். சரி நான் இதையும் என்ன பண்ணலாம், ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் வேக விட்டுட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிடுவாங்களே, அதே மாதிரி வாழைக்காவும் பண்ணலாம் அப்படின்றதுக்காக 2 வாழைக்காவும் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் அதையும் இதை மாதிரி வேக வச்சுட்டு பண்ணால் அப்பா அம்மாவுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். அதனால அந்த கங்கடம் வந்து வெந்துடுச்சு. வெந்துட்டோடனே கூட பாருங்கள் அதோட கலரு நல்லா செம்மையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதில் பக்கோடா மாதிரி பண்ணால் ரொம்ப மசாலாலாம் போடாமல், ஏன்னா கொஞ்சம் காரம் போட்டால் கூட அவங்க 2 பேரால் வந்து சாப்பிட முடியல. நான் அதனால அந்த பஜ்ஜி போண்டா மிக்ஸ் இருக்குல்ல, அந்த பவுட்ரு கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன், மஞ்சத்தூள் மட்டும் போட்டுட்டு அதில் இருக்க காரம் மட்டும் தான். அது கூட அந்த பஜ்ஜி போண்டாவில் ஆல்ரெடி காரம் இருக்கும், அதனால நான் கொஞ்சம் மட்டும் போட்டுட்டு அதை மிக்ஸ் பண்ணிட்டேன். இது நீங்கள் நம்ம கொத்தரக்காய் மற்ற காயெல்லாம் வெண்டைக்காயெல்லாம் ஃப்ரை பண்ணுற மாதிரி வெங்காயம் நிறைய போட்டு ஃப்ரை பண்ணலாம். அப்புறம் நான்ஸ்டிக்கில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அந்த எல்லா காயும் வந்துட்டு அதில் வச்சுட்டு கொஞ்சம் கிறிஸ்பியாக 2 சைடும் வறுத்து எடுத்துட்டாவே போதும். அந்த மாதிரி தான் நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன் இந்த காயை.
நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் வயசானவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப கிறிஸ்பியாக பண்ணல நான், ஏன்னா கிறிஸ்பியாக பண்ணால் அப்பா அம்மாவால் சாப்பிட முடியாது. அதனால நல்லா வெந்துச்சு. இது செய்யும் போதே என் பொண்ணு வந்து பக்கோடா பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்துகிட்டு டிஷ்யூ பேப்பரில் ஃபுல்லாக வச்சுட்டேன்னா அந்த எண்ணெய்லாம் கொஞ்சம் சோக் ஆகிடும். அதுக்கப்புறமா தான் அவங்களுக்கு கொடுப்பேன். இந்த காய் பேர் வந்து கங்கடம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னைக்கு ஊரில் வந்து வாழைக்காவை இதை மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வேக வச்சுட்டேன். வேக வச்சுட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக கை வச்சு ஃபுல்லாக அதை மசிச்சுட்டு கொஞ்சம் கூட இதுவே இல்லாமல் அவங்க சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி எண்ணெய் ஊற்றிட்டு அந்த ஃப்ரை பண்ண கடாயிலே கொஞ்சமாக கடுகு போட்டிருக்கேன். வெங்காயம் ஒரு 2 பூண்டு இடித்து போட்டுட்டு கருவேப்பிலை, இந்த வாழைக்காவை நம்ம நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம்ல அது இது கூட போட்டுட்டு கொஞ்சமாக ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் போட்டிருக்கேன் காரத்துக்காக. கொஞ்சம் மஞ்சத்தூள், கருவேப்பிலை, கொத்தமல்லி, அவ்வளோதான். நான் ஊரில் வந்து மேக்ஸிமம் நான் பண்ணுறேன் எப்படி பண்ணுறேனோ அந்த மாதிரி தான் கொஞ்சம் பண்ணுவேன். அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் மாற்றிப்பேன். ஒரே மாதிரி குக்கிங் அம்மா பண்ணுறது தான். நான் கத்திரிக்காவும் ஃபிங்கர் சிப்ஸ் மாதிரி பண்ணி கொடுத்தேன். என்னோட நான் ஊரில் பண்ணுற இந்த குக்கிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு சின்ன கத்திரிக்காவை இந்த மாதிரி சீவிட்டு பண்ணியிருக்கேன். Thank you.